SDTU தொழிற்சங்கத்தின் சென்னை மண்டலம் நடத்தும் மாபெரும் கருத்தரங்கம். மே-1 உலக தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு SDTU தொழிற்சங்கத்தின் சென்னை மண்டலம் சார்பில் மாபெரும் கருத்தரங்கம் மாநில செயலாளர் பூட்டோயம் சாகுல் தலைமையில் சென்னை மண்டலத்தின் செயலாளர் H Muzammil அவர்கள் முன்னிலையில் நேற்று கொடுங்கையூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ் மாநில தலைவர் ஜே முகமது ஆசாத், தமிழ் மாநில பொதுச் செயலாளர் என் ரவூப் நிஸ்தார், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் ஜுனைத் அன்சாரி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இந்நிகழ்வில் SDPI கட்சியின் வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் சீனி முகமது, வடசென்னை மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் ஜியாவுதீன் மற்றும் மத்திய சென்னை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஜியாவுதீன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். மேலும் சென்னை மாநகராட்சியின் செயலாளர் முகமது யாசின், தென்சென்னை தெற்கு மாவட்ட தலைவர் அப்துல் ஹமீத், தென்சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் சர்புதீன், வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் மூசா, வடசென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் சர்தார், வடசென்னை மேற்கு மாவட்ட பொருளாளர் ஃபாரூக், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் காதர் பாஷா, மத்திய சென்னை மாவட்ட துணைத் தலைவர் இளங்கோவன், மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் ஜாவித், மத்திய சென்னை மாவட்ட பொருளாளர் வெங்கட், மத்திய சென்னை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் முருகன், மத்திய சென்னை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பைசுர் ரஹ்மான் மற்றும் வடசென்னை மேற்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் இம்தியாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் SDTU தொழிற்சங்கத்தின் கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், SDPI கட்சியில் தொகுதி மற்றும் வட்ட நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
உலகம் முழுவதும் உள்ள தொழிலாளர் சொந்தங்களுக்கு SDTU தொழிற்சங்கத்தின் சார்பாக மே தின வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொண்டு, இன்று மே தின நாளிலே தமிழகம் முழுவதும் பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளை SDTU தொழிற்சங்கம் மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக கொடியேற்றும் நிகழ்ச்சி, நலத்திட்டங்களை வழங்கும் நிகழ்ச்சி, கருத்தரங்கங்கள், பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள் என பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக இன்று முத்தமிழ் நகர் சென்னை மண்டலம் சார்பாக கருத்தரங்கம் இனிதே நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இந்த முக்கியமான தருணத்திலே SDTU தொழிற்சங்கம் 2024 தேர்தல் முடிவுகள் எப்படியாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய மத்திய அரசாங்கம் தொழிலாளர்களுக்கான உரிமைகளை அவர்கள் நிலைநாட்ட வேண்டும், தொழிலாளர்களுடைய சட்டங்களை பாதுகாக்க வேண்டும், தொழிலாளர்களுடைய 44 சட்டங்கள் முதற்கொண்டு அனைத்து சட்டங்களையும் மீட்டெடுப்பதற்காக அந்த அரசுகள் பாடுபட வேண்டும். அப்படி மத்திய அரசு அதுபோன்ற நிலைகளை மேற்கொள்ளவில்லை என்று சொன்னால் SDTU தொழிற்சங்கம் தொழிலாளருடைய உரிமையை மீட்டெடுக்கும் வரை பல்வேறுபட்ட போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை இந்த மே தின செய்தியாக நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.